முதல் முயற்சியிலேயே வெற்றி என்பது எப்போதும் நிச்சயம் இல்லை. பல தம்பதிகள் வெற்றிகரமாக கர்ப்பம் தரிப்பதற்கு முன்போ அல்லது மாற்று வழிகளை தீர்மானிப்பதற்கு முன்போ பல IVF சுழற்சிகளை கடந்து செல்கிறார்கள். இந்த செயல்முறை சிகிச்சையின் போது பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியம். IVF வெற்றியை பொறுத்தவரை, ஒரு பெண்ணின் வயது முக்கிய பங்கு வகிக்கிறது. இளம் பெண்களின் முட்டைகள் பொதுவாக ஆரோக்கியமானவையாக இருக்கும் மற்றும் வெற்றிகரமான கர்ப்பத்திற்கு வழிவகுக்க வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும், IVF இன் முன்னேற்றங்கள், முப்பது களின் பிற்பகுதியிலும் நாற்பது வயதிலும் உள்ள பல பெண்களுக்கு நன்கு உதவும். IVF உணர்ச்சிவசப்படுத்தக்கூடியது. நம்பிக்கை, பதட்டம், எதிர்பார்ப்பு மற்றும் சில சமயங்களில் ஏமாற்றம் ஆகியவற்றின் ஏற்றமும் இறக்கமும் அதிகமாக இருக்கலாம். தம்பதிகள் திறந்த மனதுடன் வெளிப்படையாக இருக்க வேண்டும், ஆதரவு குழுக்கள் மூலம் ஆதரவை பெற வேண்டியதும் முக்கியம். IVF விலை உயர்ந்ததாக இருக்கலாம். உங்கள் இருப்பிடம், உடல்நலக் காப்பீடு மற்றும் தேவைப்படும் குறிப்பிட்ட சிகிச்சைகள் ஆகியவற்றைப் பொறுத்து, செலவுகள் வெவ்வேறு விதமாக மாறுபடும். நிதி ரீதியாக ஆராய்ச்சி செய்து திட்டமிட வேண்டியது அவசியம். சில கிளினிக்குகள் நிதித் திட்டங்கள் அல்லது பேக்கேஜ்களை வழங்குகின்றன, அவற்றை ஆராய்ந்து தேடி செல்லலாம். IVF இரட்டையர்கள் அல்லது ட்ரிப்லெட்ஸ் போன்ற குழந்தைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. சில தம்பதிகள் இதை ஒரு ஆசீர்வாதமாக கருதலாம். ஆனால் எண்ணிக்கை அதிகமாக ஆக தாய் சே இருவரின் உடல் நலன்களும் பாதிக்கும். அசாதாரண குரோமோசோம்களை ஜெனிடிக் ஸ்கிரீனிங் முன்னரே கண்டுபிடிக்கிறது. இது வயதான பெண்களுக்கு அல்லது மீண்டும் மீண்டும் கருச்சிதைவு உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கருவுறுதல் பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கு மட்டுமல்லாமல், ஒரே பாலின தம்பதிகள், மரபணு சார்ந்த பிரச்சனைகள் கொண்டவர்கள், தங்கள் குழந்தைகளுக்கும் அப்பிரச்னைகள் தொடராமல் இருக்கவும் IVF மேற்கொள்கின்றனர். எல்லா மருத்துவ நடைமுறைகளையும் போலவே, IVF ஆபத்துகளுடன் வருகிறது. கருப்பை ஹைப்பர்ஸ்டிமுலேஷன் சிண்ட்ரோம் O S S S என்பது கருப்பைகள் வீங்கி வலியை ஏற்படுத்தும் ஒரு பக்க விளைவு ஆகும். பெரும்பாலான பக்க விளைவுகள் சமாளிக்கக்கூடியவை என்றாலும், மருத்துவரிடம் இதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளவும். அனைத்து IVF கிளினிக்குகளும் ஒரே மாதிரி உருவாக்கப்படவில்லை. வெற்றி விகிதங்கள், அனுபவம், வசதிகள் மற்றும் நோயாளிகளுக்கான பராமரிப்பு ஆகியவை மாறுபடலாம். முழுவதும் ஆராய்ந்து கொள்ளுங்கள். பரிந்துரைகளை கேளுங்கள். சந்தேகங்களை கேட்க பயப்பட வேண்டாம்.